இவன் கட்சி தொடங்கின உடனே இவன் கைக்கூலின்னு முதல்ல சொன்னது நான் தான்.
ரெண்டாயிரத்தி பத்துலயேவா?
ஆமா, அப்பவுமே சொன்னேன். என்னன்னா, ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லிடுறேன். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இவன் கைது செய்யப்பட்டான். நானும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டேன். ஒரு சின்ன துண்டுல தமிழ்நாட்டின் நிலைமை, நீங்களும் சிறைப்படுத்தப்படுகிறீர்கள், நானும் சிறையிலிருந்து வெளியேறுகிறேன், ஒரு துண்டு சீட்டுல எழுதி ஒரு சிறை காவலர்கிட்ட கொடுத்திருந்தோம். அதை எனக்கு தந்தார். நான் சிறையில இருந்துட்டு பதினெட்டு பக்க கடிதம் சீமானுக்கு எழுதினேன். எத்தனை பக்கம்?
பதினெட்டு பக்கமா?
பதினெட்டு பக்கம். தமிழீழத்திற்கான நியாயங்களையும் தரவுகளையும் சொல்லி இதை நாடு முழுக்க நம்ம பேசணுங்கிறது மாதிரி அவனுக்கு ஒரு லெட்டர் போட்டேன். இந்த ராஸ்கல் அந்த லெட்டரு எனக்கு கிடைக்கலன்ட்டான். நான் கேட்டால கிடைக்கலன்னா, லண்டன்ல வாழுகிற ஒரு தம்பி, தமிழீழத்தின் மீது தீராத வெறி கொண்ட தம்பி, என் கல்யாணத்துக்கு மூணு பேர் வரணும்னா ஐயா பழநெடுமாறன், அவர் வந்து தியாகத்தின் சதை வடிவம், அவர் வரணும், சீமான் வரணும், nanjil sampath வரணும்னா. ஏன்டா லண்டன்லேருந்து பேசுனாங்க. நான் லண்டன்லேருந்து கூப்பிடுறான்னு கல்யாணத்துக்கு வர்றேன், ஆனால் எந்த நிகழ்ச்சி நான் கொடுத்திருந்தாலும் ஒத்தி வச்சுட்டு வர்றேன்ட்டேன். ஐயா நெடுமாறனும் வர்றேன்ட்டார். நெடுமாறனுக்கு ஒரு விடுதி, எனக்கு ஒரு விடுதி, சீமானுக்கு ஒரு விடுதி. கல்யாணத்துக்கு நாங்கள் ஒன்பது மணிக்கு பட்டு தஞ்சையிலேருந்து பட்டுக்கோட்டைக்கு போகணும். நல்ல நேரத்தில் கல்யாணம் இல்லை, சுயமரியாதை திருமணம். ஆடு, கோழி, மீன், குடலு, ஈரல், சுவரொட்டி, கறி குழம்பு, எலும்பு ரசம் எல்லாம் வச்சு சாப்பாடு. நாங்கள் ஒன்பது மணிக்கு தயாராகிட்டோம். சீமான் தயாராகலை. கொஞ்ச நேரம் வெளியில நின்று பார்த்தோம், வரல. அந்தால நானும் ஐயாவும் போயிட்டோம். எங்க பட்டுக்கோட்டைக்கு போயிட்டோம். ஐயா திருமணத்தை நடத்தி வச்சார். நான் வாழ்த்து பேசினேன். வாழ்த்தி பேசி பந்தியில் உட்காந்து நான் சாப்பிட்டேன். ஐயாவுக்கு ஐயா அசைவம் சாப்பிட மாட்டார். அவங்க ஐயாவுக்கு ஒரு வீட்டில் சாப்பாடு போட்டாங்க, அங்கே போய் சாப்பிட்டாங்க ஐயா. முடிச்சிட்டு நாங்கள் வெளியேறுறோம். கல்யாண மண்டபத்தில இருந்து பந்தல்ல இருந்து வெளியேறமா உள்ளுக்கு வர்றோம். என்ன காரணம்? என்ன காரணம்? நீங்களே அந்த பயல்கிட்ட கேட்டு எனக்கு சொல்லுங்க.